அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. கவலை, சோம்பல் மற்றும் கடனிலிருந்து பாதுகாத்து கொள்ள ஒரு சிறிய துவா. அல்லாஹும்மா இன்னி அவுது பிகா மினல் ஹம்மி வல் ஹசன் வ அவுது பிகா மினல் அஜ்ஸி வல் கசல் வ அவுது பிகா மினல் ஜுப்னி வ அல் பிகல் வ அவுது பிகா மினல் கலாபத்தி தி தைனி வ கைரி இர்ரிஜால். யா அல்லாஹ், கவலை மற்றும் துக்கத்திலிருந்து உன்னை உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இயலாமை மற்றும் சோம்பலில் இருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கோழைத்தனம் மற்றும் கஞ்சத்தனத்திலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கடனால் வெல்லப்படுவதிலிருந்தும் மனிதர்களால் ஆட்கொள்ளப்படுவதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதே இதற்கான அர்த்தம். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒருவர் மஸ்ஜிதில் உட்கார்ந்து கொண்டு இருந்தார். அப்போது அவரிடம் கேட்டபோது, தொழுகை நேரம் இல்லாதபோது நீ மஸ்ஜிதில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டபோது, நான் கவலையாலும் கடனாலும் கஷ்டப்படுகிறேன் என்று அந்த மனிதன் கூறினான். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உனக்கு ஒரு சிறிய துவாவை சொல்லி தரட்டுமா என்று கேட்டு இந்த சிறிய துவாவை கற்றுக் கொடுத்தார். அஸ்ஸலாமு அலைக்கும்.